2050 வாக்கில் உலக மக்கள் தொகை 9 பில்லியனை தாண்டும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது உணவு முறைகளில் பெரும் அழுத்தத்தை ஏற்படுத்துகிறது. பாரம்பரிய விவசாயம் உற்பத்தி செய்யும் போது நன்னீர் இருப்புக்களை வடிகட்டுகிறது, மண்ணை குறைக்கிறது மற்றும் கார்பன் வெளியேற்றத்தை அதிகரிக்கிறது. பதில் அலைகளுக்கு அடியில் இருக்க முடியுமா? இதை இன்றைய காணொளியில் ஆராய்வோம். தொழில்துறை விவசாயம் வேகமாக வளர்ந்து வரும் மக்கள் தொகைக்கான உணவு உற்பத்தியில் புரட்சியை ஏற்படுத்தியது. ஆனால் இது நமது கிரகத்திற்கும் தீங்கு விளைவிக்கும். உலகளாவிய நன்னீர் வளங்களில் 70% விவசாயம் பயன்படுத்துகிறது. ஆண்டுதோறும் 2.5 மில்லியன் டன் பூச்சிக்கொல்லிகள் பயன்படுத்தப்படுகின்றன. இது சுற்றுச்சூழல் அமைப்புகளுக்கு தீங்கு விளைவிக்கும். பருவநிலை மாற்றம், சீரற்ற மழைப்பொழிவு மற்றும் அதிகரித்து வரும் வெப்பநிலை ஆகியவற்றால் விவசாயத்தை கணிக்க முடியாததாக ஆக்குகிறது. நிலையான தீர்வு உள்ளதா? நீருக்கடியில் விவசாயம் செய்ய முடிந்தால் என்ன செய்வது? நமது பெருங்கடல்களில் 2% மட்டுமே உலகிற்கு நிலையான உணவளிக்க முடியும் என்று ஐக்கிய நாடுகள் சபை பரிந்துரைக்கிறது. நீருக்கடியில் விவசாயம் நம்பிக்கை அளிக்கிறது, பூச்சிக்கொல்லிகளை நீக்குகிறது, தண்ணீரை பாதுகாக்கிறது மற்றும் உமிழ்வை குறைக்கிறது. ஆனால் இது வெறும் அறிவியல் புனைகதைதானா? இனி இல்லை என்ற நெமோஸ் கார்டனில் ஒரு புரட்சிகர திட்டம் இந்த சாத்தியத்தை ஆராய்கிறது. NemosGarden இத்தாலியின் நோலி கடற்கரையில் அமைந்துள்ளது. இந்த நீருக்கடியில் பண்ணை அதன் வகையானது. 2012 ஆம் ஆண்டில் உருவாக்கப்பட்டது. இந்த திட்டம் கடலுக்கு அடியில் 4 முதல் 11 மீட்டர் வரை நங்கூரமிட்ட காற்று நிரப்பப்பட்ட உயிர்க்கோளங்களை பயன்படுத்துகிறது. இந்த குவிமாடங்கள் துளசி, ஸ்ட்ராபெர்ரி மற்றும் கீரை போன்ற பயிர்கள் ஹைட்ரோபோனிக்ஸை பயன்படுத்தி வளரும் கட்டுப்படுத்தப்பட்ட சூழல்களை உருவாக்குகின்றன. இது மண்ணில்லா விவசாய முறை. இது நேரடியாக தாவர வேர்களுக்கு ஊட்டச்சத்துக்களை வழங்குகிறது. இது எவ்வாறு செயல்படுகிறது என்பது இங்கே. ஆவியாதல் மற்றும் ஒடுக்கம். குவிமாடங்களுக்குள்ளுள்ள கடல் நீர் ஆவியாகி புதிய நீராக ஒடுங்குகிறது. கூடுதல் நன்னீர் உள்ளீடு இல்லாமல் தாவரங்களுக்கு நீர்ப்பாசனம் செய்கிறது. பூச்சி இல்லாத சூழல். சீல் செய்யப்பட்ட சுற்றுச்சூழல் அமைப்பு பூச்சிகளை நீக்குகிறது, பூச்சிக்கொல்லிகளை தேவையற்றதாக ஆக்குகிறது. Hydroponics. தாவரங்கள் ஊட்டச்சத்து நிறைந்த நீர் கரைசல்களில் வளரும். சோலார் பவர் சிஸ்டம்ஸ். சோலார் பேனல்கள், பவர் ஃபேன்கள் மற்றும் சென்சார்கள் உகந்த ஈரப்பதம், வெப்பநிலை மற்றும் ஒளியை பராமரிக்கிறது. நீருக்கடியில் விவசாயம் என்பது புதுமையானது மட்டுமல்ல, இது ஒரு கேம் சேஞ்சர். நீர் பாதுகாப்பு. நீர்நிலைகளை அழிக்கும் பாரம்பரிய விவசாயத்தைப் போலன்றி NemosGarden மறுசுழற்சி செய்யப்பட்ட கடல் நீரை பயன்படுத்துகிறது. பூச்சிக்கொல்லிகள் இல்லை. உயிர்க்கோளத்தின் மூடிய சூழல் இயற்கையாகவே பூச்சிகளை தடுக்கிறது.
தட்பவெப்ப நிலைத்தன்மை. நிலம் சார்ந்த விவசாயம் காலநிலை மாறுபாட்டுடன் போராடினாலும் நிலையான நீருக்கடியில் வெப்பநிலை நிலையான வளரும் நிலைமைகளை உருவாக்குகிறது. குறைக்கப்பட்ட கார்பன் தடம். சூரிய ஒளி மற்றும் கடல் நீரை பயன்படுத்துவதன் மூலம் NemosGarden உமிழ்வை குறைக்கிறது. நிச்சயமாக சவால்கள் உள்ளன. ஆரம்ப அமைவு செலவுகள், பயிர் வரம்புகள் மற்றும் அளவிடுதல் செயல்பாடுகளை கடக்க தடைகள் உள்ளன. இருப்பினும் நெமோவின் தோட்டம் தொடர்ந்து புதுமைகளை உருவாக்குகிறது, புதிய பயிர்களை சோதித்து வருகிறது, அமெரிக்கா போன்ற நாடுகளுக்கு விரிவடைகிறது மற்றும் அரோமா ஆஃப் போன்ற நிலையான உணவு வகைகளை அறிமுகப்படுத்துகிறது. கடல். நடந்து கொண்டிருக்கும் ஆராய்ச்சியின் சாத்தியக்கூறுகள் முடிவற்றவை. கடலோர பகுதிகள் நீருக்கடியில் உள்ள பண்ணைகளை உள்நாட்டில் புதிய உணவுகளை உற்பத்தி செய்யும் உலகத்தை கற்பனை செய்து பாருங்கள். இறக்குமதியை சார்ந்திருப்பதை குறைக்கிறது. நீருக்கடியில் விவசாயம் செய்வதன் மூலம் நிலையான காலநிலை எதிர்ப்பு விவசாயத்திற்கு நாம் இன்னும் நெருக்கமாக செல்வோம். நீருக்கடியில் விவசாயம் என்பது ஒரு கனவை விட மேலானது. இது நிலையான உணவு உற்பத்திக்கான ஒரு வரைபடமாகும். உலக மக்கள் தொகை பெருகும்போது NemosGarden போன்ற கண்டுபிடிப்புகள் நமது கிரகத்தை பாதுகாக்கும் போது அனைவருக்கும் உணவளிக்க உதவும். விவசாயத்தின் எதிர்காலம் நிலத்தில் இல்லாமல் இருக்கலாம். கடலுக்கு அடியில் நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? இந்த உள்ளடக்கம் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யவும், பகிரவும் மற்றும் குழு சேரவும்.